Hello guys, welcome to our channel. நமக்கு எதுக்கு கொட்டாய் வருது? நம்மளை எதுக்கு எழுதி படிக்க சொல்கிறாங்க? இந்த நாட்டில் நியூஸ் பேப்பரை பேப்பரில் செய்யலையா? இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். நம்பர் 10, பெண்களை ஏன் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு இப்போ நான் சொல்கிற ஃபேக்டை கேட்டால் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. என்னதான் பெண்களை விட ஆண்களோட மூளை 10% பெருசாக இருந்தாலும் ஆண்களோட மூளையை கம்பேர் பண்ணச்சில பெண்களோட மூளை தான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குன்னு ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்பர் 9, அனிமல்ஸ்லேயே ரொம்ப கம்மியான டைம் தூங்குற அனிமல் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது வேறு எதுவும் இல்லை, கழுதை தான். சரிடா, கம்மியாக தூங்குன்னு சொல்லிட்ட, அது ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம்டா தூங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கழுதை ஒரு நாளைக்கு வெறும் 30 நிமிஷம் தான் தூங்கும். நம்பர் 8, ஒரு நாளைக்கு 0.1 கிலோவுக்கு மேலே கறி சாப்பிட்றவங்க கிட்டத்தட்ட 7.2 kg carbon tie ஆக்சைடை வெளிவிடுறாங்க. அப்போ வெஜ்ஜு சாப்பிட்றவங்க எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடாக வெளிவிடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வெறும் 3.8 kg carbon tie oxide தான் வெளிவிடுறாங்க. நம்பர் 7, இப்போ நான் சொல்கிற ஃபேக்ட் க்ரேஸியாக இருந்தாலும் இது உண்மை. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவுமே ஒரு விஷயத்த லேட்டாக செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் தான் மற்றவங்களோட ரொம்ப க்ரியேட்டிவான பர்சன். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, விஞ்ஞானிகள் ரொம்ப டீப்பாக ரிசர்ச் பண்ணதில் கரெக்டான டைமில் வேலையை செஞ்சு முடிக்கிறவங்கள விட லேட்டான டைமில் வேலையை செஞ்சு முடிக்கிறவங்களுக்கு ரொம்பவே க்ரியேட்டிவ் அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்பர் 6, கடலில் நீங்கள் குளிச்சுட்டோ இல்லை விளையாண்டுட்டோ இருக்கிறப்போ சதுரமாக அலைகளை பார்த்தீங்கன்னா உடனே கடலை விட்டு வெளியே வந்துருங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த சதுர அலைகள் ரொம்பவுமே டேஞ்சரஸான ரெப் அலைகள் வர்றதுக்கான ஒரு அறிகுறின்னு சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க. நம்பர் 5, நம்ம கண்ணுக்கு மேலே புருவம் இருக்குது. இந்த புருவத்துக்கு இடையில இடைவெளி இருக்குது. அதாவது ரெண்டு கண்ணுக்கு மேலே உள்ள ரெண்டு புருவத்துக்கு இடையில இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளிக்கு என்ன பெயர்னு தெரியுமா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாபல்லா. உங்களுக்கு யாருக்காட்டும் கிளாபல்லா இருக்குன்னா எனக்கு comment ல சொல்லுங்கள். நம்பர் 4, நீங்கள் ஜெர்மனியில் இருந்தீங்கன்னா இந்த சட்டத்தை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னலான்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனியில் உள்ள ஜெயிலில் உள்ள கைதியெல்லாம் தப்பிச்சாங்கன்னா ஜெயிலிருந்து தப்பிச்சதுக்காக தண்டனை கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனி சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் ஜெயிலிருந்து தப்பிக்க நினைக்கிறது சுதந்திரம் பற்றிய அடிப்படையான மனித உள்ளுணர்வு. ஸோ அதனால தான் இதுக்கு தண்டனை கொடுக்க மாட்டேங்காங்க. நம்பர் 3, நியூஸ் பேப்பரை எல்லாருமே பேப்பரில் அச்சடித்து தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த நாட்டில் நியூஸ் பேப்பரை பேப்பரில் அச்சடிக்க மாட்டாங்க. அது என்ன நாடுடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேறு எந்த நாடு இல்லை, ஸ்பெயின் தான். ஸ்பெயினில் நியூஸ் பேப்பரை பேப்பரில் அச்சடிக்காமல் ஜவுளி துணியில் தான் அச்சடிப்பாங்களாம். நம்பர் 2, நம்மளை எதுக்கு எழுதி படிக்க சொல்கிறாங்கன்னு தெரியுமா? இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் ரொம்ப சிம்பிள் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரெயின் அதோட ஸ்டோரேஜில் நம்ம செயலாக செய்கிற விஷயத்த 90%, நம்ம பார்க்குற விஷயத்தை 50%, நம்ம கேட்குற விஷயத்தை 10% அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கி. ஸோ அதனால தான் நம்மளை எழுதி படிக்க சொல்கிறாங்க. நம்பர் 1, அம்மா நமக்கு எதுக்கு கொட்டாய் வருதுன்னு தெரியுமா? கொட்டாய் வர்றதுக்கு முக்கியமான காரணமே பிரெயின் ஹீட் ஆகிறது தான். நம்ம பிரெயின் ஹீட் ஆகிறப்போ அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு தான் நமக்கு கொட்டாய் வருது. அப்போ கொட்டாவியை குறைக்க என்ன செய்யலாண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூலான ட்ரிங்க்ஸை குடித்தாலே போதும். போன வீடியோவில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அது என்னென்னா, ஈயோட ஆயுட்காலம் எவ்வளோன்னு. இதற்கான பதில் என்னென்னா 2 வாரம்.
இன்றைக்கி உங்களுக்கான கேள்வி என்னென்னா, உலகளவில் அதிகமான காப்பியை உற்பத்தி செய்கிற நாடு எது? இதற்கான பதில் தெரிஞ்சிருந்துச்சுன்னா comment செக்ஷனில் போய் comment பண்ணுங்கள். அப்படி இல்லைனா அடுத்த வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.